வழங்க பப்பாசி தலைவர் சேது சொக்கலிங்கம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்க இவ்வளவு கூட்டம் கூடி இருக்குது, இளைஞர்களின் கனவு நாயகன் நம்ம சீமான் அவர்களுக்காக காத்திருக்கு எனக்கு எல்லாம் தெரியும். நேரம் பொன்னானதுங்கிறது எனக்கு தெரியும். ஒரு ரெண்டு முக்கியமான தகவல்கள் மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெற இருக்கேன். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி காயிதே மில்லத் காலேஜில் இதே பப்பாசி புத்தக கண்காட்சி நடத்தியது. ஒரு 5-6 பேர்களுடன் ஒரு ஆஜான பாகுவான ஒரு உருவம் வந்தது. அந்த புத்தகம் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். அது வேறு யாரும் இல்லை, வேலுத்தம்பி பிரபாகரன். நான் அவரிடம் கேட்டேன், நீங்கள் பிரபாகர் சார் தானே? சிரித்தார். அப்புறம் அவர் 2 புத்தகம் தேர்ந்தெடுத்தார். ஒன்று VN சாமி எழுதுறது, அந்த புத்தகத்தை எழுதினவர், உலக புகழ் பெற்ற கடற்போர்கள், 30 பிரதிகள் வேணும், புகழ் பெற்ற கடற்போர்கள், 2 நூல்களும் 30, என்கிட்ட ஒரு 5-6 காப்பி தான் இருந்து, ஆனால் நாளைக்கு தர்றேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவரை விடைபெற்று சென்றார். அப்புறம் மறுநாள் அவங்க ஆட்கள் வந்தாங்க, அதுக்குரிய பணம் கொடுத்தாங்க. அதன் பிறகு ஒரு 4-5 ஆண்டுகள் கழித்து திரு கிட்டு அவர்கள் வீல் சேர்ல வந்தார். வந்து அப்படி புத்தகங்கள்லாம் பார்த்தாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், வேணுங்கிற புத்தகங்கள் எல்லாம் நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு போயிடுவேன்னாரு. ஒரு வேன் வச்சு நான் தரேன், நீங்க எடுத்துட்டு போங்க, நான் மனப்பூர்வமா சொல்றேன் அப்படின்னு அப்படி பார்த்தார். அதான் அந்த ஒரு புத்தகத்தை பத்திரம் எடுங்கன்னாரு. ஒரு விரக்தி மனப்பான்மையில இருந்த நேரம், ஒரு போர், எவ்வளவு ஒரு போர் வீரனுக்கும் ஒரு சின்ன சஞ்சலங்கள் ஏற்படும், மனித இயல்பு தான். அது ஒரு புத்தகம் கேட்டாரு, நீங்க நம்ப மாட்டீங்க, ஏழரை செடி என்ன செய்யும், அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. அதை மாத்திரம் கொடுங்க, நீங்க அன்புக்காக வேண்டி வாங்கிட்டு போறேன், எங்களுக்கு அதான் இப்போ கொஞ்சம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போனாரு. பப்பாசியுடைய இதற்கு புரட்சி வீரர்களும் இங்கு இப்போ வந்து பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த ரசிகர்களுக்கு வாசகர்களுக்கும் தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த விழா சிறப்புற நடைபெறவும் இந்த புத்தகம் மக்களை எல்லாரும் போய் சேரவும் வேண்டி வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. ஒரு மொழியில் சொற்களுக்கான வேர் சொற்கள் அந்த மொழியிலே இருந்தால் அதுதான் முதன்மையான மொழி என்று முதன்மை மொழிக்கு வரையறை தந்தவர் இவர். தமிழ் மொழி தமிழினத்தின் வரலாற்றை மீட்டெடுக்கும் வரலாற்று ஆய்வை தனது முதல் பணியாக கொண்டுள்ள இவர் 2004ஆம் ஆண்டில் எபிரேயத்தின் தாய்மொழி தமிழே என்ற நூலை முதன் முதலில் வெளியிட்டார்.
பருளி முதல் யூப்ரட்டிஸ் வரை தொல்காப்பியர் சிந்தனைகள், தமிழும் சமஸ்கிருதமும், குமரிக்கண்டம், தமிழர் சமயம், சேயோன் பண்டை தமிழரின் நில மேலாண்மை, தொல் தமிழர் வரலாறு முதலிய 114 ஆய்வு நூல்களை 36,000 பக்கங்களுக்கு மேலாக எழுதியுள்ளார் இவர். இவர் எழுதிய அறிவன் தேயம் தமிழ்நாடு என்ற ஆய்வு கட்டுரையும் இந்த நூல் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. மொழியியல் மற்றும் வரலாற்று ஆய்வறிஞர் தமிழ் திரு தக்கார் மா சோ விக்டர் ஐயா அவர்களை சிறப்புரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.